அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் படுக்கையில் படுத்துக்கொண்டே ஓதக்கூடிய மகத்தான 10 திக்ருகளினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த 10 திக்ரையும் இன்றிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய துவாக்கள் எல்லாமே விரைவாக எந்த அளவுக்கு கபூலாகுது அப்படிங்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இந்த திக்ர்கள் ஒவ்வொன்றையும் ஓதுவதற்கு பலவிதமான நன்மைகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட சிறப்புகளை சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதனுடைய பலன்களும் சிறப்புகளும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். அதனால் நம்ம திக்ருகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இரவு தூங்கும்போது ஓத வேண்டிய அவசியமான 3 திக்ர் அப்படின்னா சுப்ஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 34 முறை. இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு சுன்னத்தை நிறைவேற்றிய நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த திக்கரை நம்ம ஓதுறதின் மூலமாக மறுநாள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் நமக்கு ஒரு வேலைக்காரனை விட இந்த திக்ர் நமக்கு சிறப்புக்குரியதாக இருக்குது அப்படின்னு ஒரு ஹதீஸில் சொல்லப்படுது. அதாவது ஒரு செய்ய முடியாத வேலைகள் இருந்தால் கூட இந்த திக்ரை நம்ம ஓதிட்டு நம்ம தூங்கும்போது மறுநாள் நமக்கு அதற்கான ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதனால் நம்முடைய வேலைகளை நம்மால் இலகுவாக பார்க்க முடியுது. இன்னும் இந்த திக்கரை நம்ம ஓதணும் அப்படின்னா ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்குது. இன்னும் பாவங்களை மன்னிக்கிறான், நன்மைகளை எழுதுறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 3 திக்ரையும் ஓதிக்கோங்க. அடுத்தது திக்ர்களிலேயே மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம தூங்குவதற்கு முன்பாக கட்டாயமாக ஓதிக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு உண்மை. எத்தனையோ பேர் தூங்குறாங்க, ஆனால் காலையில் அவங்க எழுந்திருக்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு மவுத் இரவில் தூங்கும்போதே அவங்களுக்கு ஏற்படுது. அதுவும் இந்த திக்ரை நம்ம ஓதிட்டு நமக்கு ஒரு மவுத் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஸ்வர்க்கம் உறுதி. எனவே இந்த திக்ரை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 10 முறை ஓதிக்கோங்க. இன்னும் இந்த திக்ருக்கு நிறைய சிறப்புகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு எழுதுறான். அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு நம்ம பாவ மன்னிப்பு நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா நமக்கு ஒரு சமயம் தூக்கத்தில் மௌத் வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய பாவங்கள் அனைத்திற்குமே நம்ம மன்னிப்பு தேடிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிருவான். இன்னும் நமக்கு சொர்க்கத்தை உறுதிப்படுத்துவான். இன்னும் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்குவதற்கு முன்பாக கட்டாயமாக இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம நாள் முழுவதும் செய்த பாவத்திற்கு அது ஒரு பரிகாரமாக அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை 10 முறை ஓதிக்கோங்க. இன்னும் மறுநாள் காலையில் நம்முடைய தேவைகள், ஆசைகள் இது எல்லாமே நமக்கு நிறைவேறதுக்கு இந்த இஸ்திக்ஃபார் அற்புதமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது ஹஸ்பி அல்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 10 முறை நம்ம ஓதிக்கணும். ஏன்னா மறுநாள் காலையில் நமக்கு அல்லாஹாலா துன்பங்களில் இருந்து நமக்கு நிம்மதியை கொடுப்பான். நம்ம நிறைய சோதனைகளில், கஷ்டத்தில், கடன்களில் நம்ம சிக்கி தவிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் அப்படின்ற இந்த திக்கரை ஓதுறதின் மூலமாக மறுநாளில் நமக்கு அல்லாஹாலா கஷ்டத்தை இலகுவாக்கி தருவான். எனவே இந்த திக்கரை நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதனுடைய சிறப்புகளை சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு சிறப்பாக பலன் தரக்கூடியது, இன்னும் சிறந்த நன்மைகளை நமக்கு தரக்கூடியது, இன்னும் சொர்க்கத்தின் ஒரு பொக்கிசம். இந்த ஒரு திக்ரினுடைய சிறப்பை என்னால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுத்தது. இன்னும் என்னுடைய துவா கபூல் ஆகுவதற்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ருன்னே நான் சொல்லுவேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து தேவைகளையுமே கபூல் செய்து தருவான். இந்த திக்ரு அவ்வளவு சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் 10 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது யா ஹையு யா கையூம். இது துவா கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் என்று அழைக்கப்படுது. இந்த திக்ருக்கும் பல சிறப்புகள் இருக்குது. இதை நம்ம ஓதணும் அப்படின்னா ஒரு முறை சொன்னாலே நம்முடைய அனைத்து துவாவுமே கபூலாகும். எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹும் மர்ஹம்னி. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 10 முறை ஓதுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ்வே என் மீது கருணை காட்டுவாயாக. எனவே இந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்கும்போது அல்லாஹாலா நம்முடைய அனைத்து துவாவுக்குமே பதில் தருவான். உங்களுடைய துவாக்கள் வெகு விரைவாக உங்களுக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக இந்த திக்கரை நீங்கள் 10 முறை ஓதி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹாலா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். அடுத்தது யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய சிறப்புமே நம்மள பலருமே அறிஞ்சது தான். ஏன்னா இதை ஓதி நிறைய பேர் பயன்பெற்றிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வார்த்தையை நம்ம 3 முறை சொன்னாலே அல்லாஹாலா நிச்சயமாக நம்முடைய அனைத்து துவாவுக்குமே பதில் தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் தான். எனவே இந்த வார்த்தையை நம்ம 3 முறை சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா வெகு விரைவாக நம்முடைய அனைத்து துவாவுக்குமே அல்லாஹாலா பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய இந்த 10 திக்ருமே நீங்கள் படுக்கையில் படுத்துக்கிட்டே கூட நீங்கள் ஓதலாம், ஒழு இல்லாமல் கூட ஓதலாம். அதனால் எந்த நாள்லையும் எந்த நேரத்துலையுமே நீங்கள் ஓதக்கூடிய வகையில் தான் இந்த திக்ரு இலகுவாக இருக்குது. இன்னும் இந்த ஒவ்வொரு திக்ருக்கும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு அல்லாஹாலா எழுதுவான், பலவிதமான சிறப்புகளை கொடுப்பான். இன்னும் நாள் முழுவதும் நம்ம செஞ்ச பாவத்துக்கு அது ஒரு பரிகாரமாக இருக்கும். இன்னும் ஏராளமான நன்மைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சிறந்த மகத்தான திக்ருகள் தான். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து நீங்கள் 3 நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை சிறப்புகளையும் எத்தனை மாற்றங்களையும் இன்னும் எத்தனை துன்பத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையும் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.
இதில் 10 திக்ருகள் சொல்லப்படுது. முதல்ல சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹ் அக்பர் 34 முறை. மற்ற எல்லா திக்ருகளுமே நீங்கள் 10 முறை ஓதிக்கிட்டா போதும். இதை ஓதுறதுக்கு நமக்கு 5 நிமிஷம் தேவைப்படாது. ஆனால் இதனுடைய சிறப்பு கட்டாயமாக உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செய்யுங்க. இந்த 3 நாட்களில் எவ்வளவு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதித்த சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை வழக்கமாக நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து ஈருலகில் சிறப்பை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.